உலகெங்கிலும் இருந்து ஸ்ரீ பாலமுருகன் ஜோதிடாலயத்துக்கு ஆதரவு நல்கி வரும் அத்தனை நல்லுள்ளங்களுக்கும் ஸ்ரீ பாலமுருகன் ஜோதிடாலயத்தின் அன்பு வணக்கங்கள்.
இன்றைய பஞ்சாங்கம். நிகழும் மங்களகரமான விசுவாவசு ஆண்டு கார்த்திகை திங்கள் 14ஆம் நாள் சூரிய வாரம், 2025 ஆங்கில வருடம் நவம்பர் மாதம் 30ஆம் நாள் ஞாயிற்றுக்கிழமை. சூரிய உதயம் காலை 6 மணி 17 நிமிடம். திதி மாலை 4:28 வரை தசமி, பின்பு ஏகாதசி. நட்சத்திரம் இரவு 9:08 வரை உத்திரட்டாதி, பின்பு ரேவதி. யோகம் அதிகாலை 3:37 வரை வஜ்ரம், பின்பு சித்தி. கரணம் அதிகாலை 5:16 வரை தைத்தூலம், பின்பு மாலை 4:28 வரை கரசை, பின்பு வனிசை. சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் மகம் பூரம். கோச்சாரம் குரு கடகத்திலும், கேது சிம்மத்திலும், புதன் துலாமிலும், சூரியன் செவ்வாய் சுக்கிரன் விருச்சிகத்திலும், ராகு கும்பத்திலும், சனி சந்திரன் மீனத்திலும் உள்ளனர். கௌரி நல்ல நேரம் காலை 10:45 முதல் மதியம் 12:15 வரை. மீண்டும் மதியம் 1:30 முதல் 3 மணி வரை. சுபம்.